அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய அழைப்பு பணி செய்பவர்களில் பெரும்பாலானவர்கள் தாங்கள் சொல்ல விரும்பும் கருத்துக்களை மக்கள் மீது திணிக்கிறார்களே, அதாவது அவர்களை கட்டாயப்படுத்துகிறார்களே, இது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய அழைப்பு பணியை செய்யும் ஒவ்வொருவரும் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு இலக்கணத்தை அல்லாஹ் திருக்குரானுடைய 28வது அத்தியாயத்தின் 56வது வசனத்தில் கூறுகிறான். இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மையஷா. நபியே, நீர் விரும்புவோரையெல்லாம் உம்மால் நேர் வழியில் செலுத்திவிட முடியாது, மாறாக அல்லாஹ் தான் நாடியோருக்கு நேர் வழி காட்டுகிறான் என்பது இவ்வசனம் சொல்லக்கூடிய கருத்து. மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதால் நிச்சயம் நமக்கு அல்லாஹ்விடம் நன்மை கிடைக்கும் என்ற எண்ணத்தில் பணி செய்ய வேண்டுமே தவிர, நாம் சொல்வதை மக்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பது, எதிர்பார்ப்பது, அதற்காக மக்களை வற்புறுத்துவது, மக்கள் மீது தங்களுடைய கருத்துக்களை திணிப்பது, இவை எதுவுமே மார்க்க ரீதியாக அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள் அல்ல என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் 10வது அத்தியாயம் 99வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். முஹம்மதே, உமது இறைவன் நாடியிருந்தால் பூமியில் உள்ள அனைவரும் ஒட்டுமொத்தமாக நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். மக்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக நீர் அவர்களை நிர்பந்திக்காதீர் என்று கட்டளையிடுகிறான். எடுத்துச் சொல்வது மட்டும்தான் உங்கள் வேலை என்பதை மீண்டும் மீண்டும் அல்லாஹ் திருக்குரானில் பதிவு செய்து கொண்டே இருக்கிறான். மேலும் அன்பிற்குரியவர்களே, 18வது அத்தியாயத்தின் 29வது வசனத்தில், இவ்வுண்மை உம்முடைய இறைவனிடமிருந்து வந்தது, விரும்பியவர் ஏற்கட்டும், விரும்பியவர் மறுக்கட்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். இது அல்லாஹ் கொடுத்த வேதம் என்பதை மக்களுக்கு சொல்லுங்கள். யார் இதை விரும்பி ஏற்கிறார்களோ அவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், யாருக்கு விருப்பம் இல்லையோ அவர்கள் விலகிச் செல்லட்டும், யாரையும் நீங்கள் நிர்பந்திக்க வேண்டாம் என்பது இவ்வசனம் சொல்லக்கூடிய செய்தி. மேலும் திருக்குரானுடைய 2வது அத்தியாயத்தின் 256வது வசனத்தில் இம்மார்க்கத்தில் எந்த வற்புறுத்தலும் இல்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எக்காரணத்தை கொண்டும் அழைப்பு பணி செய்யக்கூடிய யாரும் தங்களுடைய கருத்தை மக்கள் மீது திணிப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். எடுத்துச் சொல்லுவோம், அவர்களுடைய நேர்வழிக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதுவே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.